வணக்கம் நேர்களே. சுமார் இரண்டாயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சாணக்கியரை பற்றி யாரும் அறியாதவர்களே இருக்க இயலாது. சாணக்கிய நீதிகளும் சாணக்கிய நெறிகளும் படிப்பதற்கு மிகவும் அற்புதமாக இருக்கும். அறநெறிகளை கையாண்ட ஒரு அமைச்சர் அவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர் மகத நாட்டைச் சேர்ந்தவர், மிகவும் அறிவு கூர்மையுள்ளவர், தந்திரமும் படைத்தவர். போரின் போது தந்திரங்கள் அவசியம்தானே. அதனால் தந்திரங்களோடு தனது அறிவை பயன்படுத்தி போரில் வெல்வதற்கு நிறைய ஆலோசனை வழங்கிய ஒரு மகான் சாணக்கியர். அவரை ஒரு முறை சீன யாத்ரிகர் ஒருவர் சந்திப்பதற்காக அவரது வீட்டிற்கு வருகிறார். வந்தவுடன் சாணக்கியர் அவரை அன்போடு அழைத்து அமர வைத்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த ஒரு விளக்கை அணைத்து விட்டார். அணைத்துவிட்டு அதன் அருகில் இருந்த இன்னொரு விளக்கை ஏற்றுகிறார். சீன யாத்ரிகருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஏன் எரிந்து கொண்டிருந்த விளக்கை அணைத்துவிட்டு இன்னொரு விளக்கை ஏற்றுகின்றார், இதற்கு ஏதாவது காரணம் இருக்கின்றதா என்பதை அறிவதற்காக மிகவும் ஆவலோடு காத்திருக்கின்றார். விளக்கை ஏற்றிய பிறகு சீன யாத்ரிகர் அவரிடமே கேட்டுவிடுகிறார், ஏன் எரிந்து கொண்டிருந்த விளக்கை அணைத்துவிட்டு இன்னொரு விளக்கை ஏற்றுகிறீர்கள் என்று கேட்கின்றார். அதற்கு சாணக்கியர் சொன்ன பதில் கேட்டால் மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். இப்படியும் மனிதர்கள் விசுவாசமாக வாழ்ந்திருக்கின்றார்களே என்று நினைத்து அவர் சொன்ன பதிலானது, நான் இதுவரை அரச சம்பந்தப்பட்ட வேலையை பார்த்து கொண்டிருந்தேன். அதனால் இந்த விளக்கை நான் பயன்படுத்தினேன். இப்பொழுது நீங்கள் இங்கு வருகை தந்திருக்கிறது என் சொந்த வேலை காரணமாக இங்கே வந்திருக்கின்றீர்கள். அதனால் அந்த விளக்கை பயன்படுத்தி என் சொந்த சமாச்சாரங்களை பேசுவதற்கு எனக்கு உடன்பாடில்லை. அதனால் தான் என் சொந்த விளக்கை ஏற்றி வைக்கின்றேன் என்று சொன்னாராம். மன்னர்கள் ஆண்ட காலத்தில் விசுவாசமிக்க அறிவாளிகள் இருந்ததினால்தான் மன்னர்களால் தங்களது நாட்டை மிகவும் அழகாக ஆட்சி செய்ய முடிந்தது. அமைச்சர்கள்தான் எப்பொழுதுமே ஒரு நாடு வளமாக வாழ்வதற்கும் எந்த பிரச்சனையுமின்றி மக்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கும் காரணமாக இருப்பவர்கள். இப்படி அமைச்சர்கள் நமக்கு கிடைத்துவிட்டால் நாடு வளம் பெறும் என்பதில் ஐயமே இல்லை. இன்னொரு சாணக்கியர் பிறந்தால்தான் உண்டு. நன்றி, வணக்கம்.